தொடர்ந்து நம்மோடு பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷ்யாம் இணைப்பில் இருக்கிறார். அவரோடு பேசலாம். திரு தராசு ஷ்யாம், தமிழ்நாடு Congress கமிட்டியினுடைய தலைவரை மாற்ற வேண்டும் என்ற இந்த வியூகம் இந்த நேரத்தில் Congress எடுத்திருக்கக்கூடிய முடிவு என்பதை சரியாக இருக்கும் என்று பார்க்கிறீங்களா, அல்லது இது ஒரு ரிஸ்க் அப்படின்னு பார்க்கணுமா?
புதிய தலைவர் நண்பர் செல்வப்பெருந்தகை அவர்களுக்கு எனது வாழ்த்துகள். என் நினைவில் இருக்கிற வரைக்கும் திரு இளைய பெருமாள் அவர்கள் ஒடுக்கப்பட்ட இனத்தின் பிரதிநிதியாக தமிழ்நாடு Congress கமிட்டி தலைவராக மிகச்சிறந்த வகையிலே பாராட்டினார் மறைந்த இளைய பெருமாள் அவர்கள். அதற்கு பிறகு பல்வேறு மாறுதல்கள், வாழப்பாடி ராம் மூப்பனார் அவர்கள், வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்கள், திருநாவுக்கரசு அவர்கள், இப்போது அழகிரி அவர்கள். அழகிரி அவர்கள் வந்து பல ஆண்டுகளாகவே இந்த பதவியில் இருக்கிறார். எனவே அவர் மாற்றப்படுவது என்பது எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஷயம்தான். மாற்றுத் தலைவராக நியமனம் பெற்றிருக்கிற செல்வப்பெருந்தகை அவர்கள் Congress கட்சியின் இழந்த ஓட்டு வங்கி, தலித் ஓட்டு வங்கி, அதை மீட்டெடுப்பதற்கு பெரிதும் துணையாக இருப்பார். ஆனால் திமுக கூட்டணியிலே சில உரசல்கள் வரும். காரணம் என்னவென்றால், தலித் ஓட்டு வங்கியை பெருமளவுக்கு இன்றைக்கு கையில் வைத்திருப்பவர் திரு திருமாவளவன் அவர்கள். திருமாவளவன் அவர்களோடு செல்வப்பெருந்தகை அவர்கள் ஒன்றாக இணைந்து பணியாற்ற வேண்டும். அவர் ஏற்கனவே தமிழ்நாடு சட்டப்பேரவையின் Congress கட்சி தலைவராகவும் இருக்கிறார். இரண்டு பதவிகள் ஆகின்றன. திருமதி விஜயதரணி அவர்கள் இந்த பதவிக்கு முயற்சி செய்தார்கள். நடுவிலே அது கிடைக்காததால் அவர் பாரதிய ஜனதாவுக்கு போக போவதாக கூட செய்திகள் ரெக்கை கட்டி பறந்தன. இப்போது அவர் இல்லை என்று மறுத்துவிட்டார். ஆக Congress கட்சிக்குள் இதில் மனஸ்தாபம் இருக்கிறது என்பது உண்மைதான். Congress கட்சிக்கான சீட்டு ஒதுக்கீடு அது வந்து திமுக கையில் இருக்கிறது. சீட்டு ஒதுக்கீடை பெரிய அளவுக்கு பெற்றுத் தருவதற்கான வாய்ப்பு இப்போது எந்த தலைவருக்கும் இல்லை. அதாவது பத்துக்கும் மேற்பட்ட இடங்களை திமுகவிடம் நெருக்கடி கொடுத்து பெறுவதற்கு, நிர்பந்தம் கொடுத்து பெறுவதற்கு எந்த தலைவராலும் முடியாது. இது மாதிரியான ஒரு சவாலான சூழ்நிலையில் தான் செல்வப்பெருந்தகை அவர்கள் பதவி ஏற்றிருக்கிறார்கள். தேர்தல் சமயத்திலே மாறுதல் என்பது இயல்புதான். திரு நண்பர் கார்த்திகேயன் சொன்ன மாதிரி பல மாறுதல்கள் இதற்கு முன்பு இதே மாதிரி தேர்தல் நெருக்கட்டத்திலே செய்யப்பட்டிருக்கின்றன. என்றாலும் செல்வப்பெருந்தகை அவர்களின் வெற்றியை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். வெற்றிக்கான அளவுகோல் என்பது எத்தனை சீட்டுகள், எத்தனை தொகுதிகளை அவர் திமுகவிடமிருந்து பெற்றுத்தரப் போகிறார் என்பதுதான்.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு தராசு ஷ்யாம்.